உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மோடி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரமா அடிக்கடி தமிழகம் வருவது ஒரு வழக்கமாவே ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம்.
bjp வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இங்க நேரா வந்து இங்க இருக்கிற தலைவர்களை புகழ்ந்து பேசுறாரு. எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுறாரு, ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசுறாரு. தேர்தல் நேரத்துல கடந்த ஒரு மாசத்துல மட்டும் மூணாவது முறையா நாலாவது முறையா வர்றாரு. இப்ப இந்த நேரத்துல மட்டும் வந்தா ஓட்டு போட்டுருவாங்களா? வந்தும் கூட நீங்க திட்டத்தை உங்களால சொல்ல முடியல.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொன்னாங்க, திராவிட கட்சிகளால எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு.
திராவிட கட்சிகளின் முதுகில் சவாரி செஞ்சுதான் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த ஒரு முப்பது வருஷமா ஆட்சி பண்ணிருக்கு. திமுக அதிமுக மாத்தி மாத்தி இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் ராஜ்யசபா உறுப்பினராக இருக்க கூட அதிமுக போட்டதுதான். இப்படி தொடர்ந்து அதிமுக திமுக கூட மாத்தி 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 கூட்டணி வச்சுட்டு திராவிட கட்சிகளை குறை சொல்றது வந்து
திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே கடுமையா எதிர்த்தாங்க. அவங்கதான் வந்து ஆளும் கட்சியை விட பயங்கரமா பேசப்பட்டாங்க. ஒவ்வொரு விஷயங்களும் கடுமையா எதிர்த்ததன் மூலமா மட்டும்தான் அவங்க இன்னைக்கு வந்து ஆட்சியில இருக்காங்க. அப்போ காங்கிரஸ் ஏன் அதை செய்யல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் தான் அந்த காரணம். அதை bjp சரியா பயன்படுத்தி இருக்கு. இந்த பத்து வருடத்துல ஒரு பெரிய பாடம் கத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வரக்கூடிய காலங்கள்ல அதை சரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தமிழகம் பார்க்கும்போது பாஜக எந்த அளவுக்கு சீட் வாங்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டுல ஒரு சீட் கூட பாஜக வாங்காது. அது அதிர்ச்சிகரமா நம்ம சொன்னாலும் கூட சிலர் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தெரியும். ஏன்னா வந்து
Aadhan News நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் சுபீர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரமா அடிக்கடி தமிழகம் வருவது ஒரு வழக்கமாவே ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்னைக்கு சென்னையில வர வழியில பார்த்திருப்பீங்க, டி நகர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரே எல்லாமே பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க ரோடே. ஸோ இந்த மாதிரி அடிக்கடி மோடி அவர்கள் வந்து தமிழகம் வருவதன் மூலமா தமிழக பாஜகவுல ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மாற்றம் நடக்காது. இது எப்படின்னா, நீங்க தமிழ்நாட்டுல வந்து சமீப காலமா ரெண்டு பெருவெள்ளம் நடந்தது. இப்ப நீங்க ஒரு பத்து வருடம் நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன், எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க, இந்த ஆட்சி தொடரணும்னா, இந்த நல்ல நலத்திட்டங்கள் தொடரணும்னா நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்கறது ஒரு ஒரு விதமான அரசியல்.
ஓகே.
அப்படித்தான் நம்ம இன்னும் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இந்த ஆட்சி தொடர வேண்டுமா, எங்களுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் நம்ம அப்படித்தான் பார்த்துருப்போம். அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், இதெல்லாம் செஞ்சிருக்கோம், நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கம்பாங்க. ஆனா இங்க bjp வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இங்க நேரா வந்து இங்க இருக்கிற தலைவர்களை புகழ்ந்து பேசுறாரு. எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுறாரு, ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசுறாரு, கலைஞரை திட்டிட்டு பேசுறாரு, அந்த மாதிரி பேசுறாங்க. பேசிட்டு இப்ப தேர்தல் நேரத்துல தொடர்ந்து இந்த இந்த ஒரு ஒரு அந்த கடந்த ஒரு மாசத்துல மட்டும் மூணாவது முறையா நாலாவது முறையா வர்றாரு.
இப்போ இந்த நேரத்தில் மட்டும் வந்தா ஓட்டு போட்டுருவாங்களா? திருக்குறள் பேசினா ஓட்டு போட்டுருவாங்களா? வேஷ்டி கட்ட கட்டினா ஓட்டு போட்டுருவாங்களான்னா நீங்க வந்தும் கூட நீங்க திட்டத்தை உங்களால சொல்ல முடியல. நான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன், இந்தியாவுக்காக இதை செஞ்சிருக்கேன், தமிழ்நாட்டுக்கு இத்தனை விஷயங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், எய்ம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறோம், கட்டி முடிச்சு இன்னைக்கு வந்து பேஷண்ட் உள்ள இருக்கிறாங்க, அது மாதிரி எல்லா திட்டங்களை சொல்லி நீங்க ஓட்டு கேட்கறது ஒரு முறை. இது எந்த இதுவுமே இல்லாம வடநாடு மாதிரி இங்க வந்து நம்ம தன்னுடைய கரிஸ்மாவில் மட்டும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு ஒரு தப்பான ஒரு கால்குலேஷன்ல திரும்ப திரும்ப வர்றாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப அரசியல் புரிதல் உள்ள ஒரு மாநிலம் இது. ஏன்னா நீங்க பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், தந்தை பெரியார் போன்றவர்கள்லாம் இங்க பக்குவப்படுத்தி வச்சுட்டு போயிருக்காங்க அரசியலை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னு. அதனால இங்க என்னன்னா நீங்க அரசியலையும் சரி மதத்தையும் சரி இங்க ரெண்டும் பிரிச்சு பார்க்க பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பல தொகுதிகளில் வந்து ஜாதி மதங்கள் தாண்டி ஓட்டு விழும். நீங்க நம்ம கண்கூடா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நாலுல டிடிவி தினகரன் வந்து தேனி, அப்போ வந்து பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியா இருக்கு. அந்த பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியில டிடிவி தினகரன் நிற்கிறார். தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் டிடிவி தினகரன் அந்த பகுதியில் நிறைய செஞ்சிருக்கிறார். நல்ல பேர் இருக்கு அவருக்கு. அதிமுக ஆட்சிக்கும் வந்துருச்சு. வந்த பிறகு நடக்கக்கூடிய ஒரு தேர்தல், அந்த தேர்தலில் டிடிவி தினகரன் தோக்குறார். ஏன் தோக்குறாருன்னா ஆப்போசிட்ல ஒரு காங்கிரஸ் வேட்பாளர், ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் நிற்கிறார். அவரிடம் தோக்குறார். நல்லா செஞ்சிருந்தாலும் கூட அந்த நேரத்தை தோக்குறாங்க. அப்ப மாநிலத்துல அதிமுக ஆட்சி இருக்கு, மேல காங்கிரஸ் ஆட்சி வரணும். அப்ப காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடணும். அது அரசியல் எப்படி பிரிச்சு பாக்குறாங்க பாருங்க. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாலு நாலுன்னா பத்து வருஷத்துக்கு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி அரசியலை எவ்வளவு பக்குவமா நுணுக்கமா பார்த்திருக்காங்க. இன்னைக்கு அதுக்கு பிறகு தொடர்ந்து அவரால் அங்க ஜெயிக்க முடியல. அப்ப மதம் ஜாதி எல்லாத்தையும் தாண்டி அரசியலை வளர்ச்சி, சமூக நீதி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, இந்த கண்ணோட்டத்துல தான் தமிழ்நாட்டில் அரசியலை பார்ப்பாங்க. ரோட் ஷோ நடத்துறதுனாலயோ வந்து
இல்ல, ஒரு நாட்டின் பிரதமரே வந்து அடிக்கடி வந்து தமிழகம் வர தமிழகத்தை இதுக்கப்புறம் முக்கியத்துவம் கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற மாதிரி தானே சார் இருக்கிற ஒரு
பத்து வருடம் என்ன பண்ணீங்க? பத்து வருடம் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க? பத்து வருஷத்தை விட்டுருங்க, அஞ்சு வருஷத்தை விட்டுருங்க, கடைசி அஞ்சு வருடத்துல என்ன பண்ணீங்க? எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கீங்க? எத்தனை ஃபேக்டரியை கொண்டு வந்திருக்கீங்க? எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்திருக்கீங்க? எத்தனை லட்சம் வங்கி கடனை தள்ளுபடி பண்ணிருக்கீங்க? எத்தனை விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு செவித்தோர்த்து கே கேட்டிருக்கீங்க? இப்படி தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் எத்தனையோ பிரச்சனை, நம்ம கொடுக்க வேண்டிய டாக்ஸே ஒன்று வரலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு மாநில அரசு கதறிட்டு கிடக்கு. அப்படிங்கும் போது எல்லா விஷயத்துலையும் வந்து நீங்க வந்து அதை ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறீங்க. இந்தி மொழியை திணிக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. எல்லாம் செஞ்சுட்டு தேர்தல் நேரத்தில் வந்து நீங்க வந்து ஓட்டு மட்டும் கேட்டுட்டா போட்டுருவாங்களா? இது எப்படி சாத்தியமாகும்? வந்து முதல்ல பிரதமர் உலக இந்தியாவில் எங்க எந்த மூலைக்கு வேணாலும் போகலாம், ஓட்டு கேட்கலாம், அது என்ன வேணாலும் வாக்குறுதி கொடுக்கலாம், அது வந்து அவர்களுடைய உரிமை. ஆனால் மக்கள் தான் தீர்மானிக்கும். மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், தமிழக அரசியலையும் சரி இந்திய அரசியலையும் சரி, யார் வரணும் யார் வரக்கூடாது, யார் வந்தால் நம்ம மாநிலத்துக்கு நல்லது, தமிழகத்துக்கு நல்லது, தமிழுக்கு நல்லது, மொழிக்கு எப்படி நல்லது, சமூக நீதிக்கு எப்படி நல்லது அப்படிங்கிறத பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு மாநிலம். பிரதமர் வர்றது அவருடைய ஒரு முயற்சி எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அவங்களுக்கே தெரியும் தமிழ்நாடு வந்து பிஜேபிக்கு ஒரு வீக்கான மாநிலம். வீக்கான மாநிலமாக இருந்தாலும் கூட இங்கே தொடர்ந்து வந்து குறைந்தபட்சம் நம்ம வந்து ஒரு மூன்றாவது இடத்துக்காக வந்துடணும், ஒரு சில இடங்களையாவது கைப்பற்றணும்னு மிகப்பெரிய அளவில் ஒரு முயற்சி எடுக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதாவது அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க மாநிலத்தை காட்டிலும் வீக்காக இருக்க மாநிலத்தில் தொடர்ந்து கண்காணிக்கிறாங்க. ஆனால் என்ன நான் என்ன சொல்றேன் என் தனிப்பட்ட முறையில், இந்த கண்காணிப்புலாம் நீங்கள் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி திட்டங்களை கொண்டு வந்துட்டு கேட்டு தான் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஏற்றுட்டு இருப்பாங்களே.
ம். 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 ம்.
இப்போ நிறைய திட்டங்கள் கொண்டு வந்துட்டு எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு தானே போறாங்க.
இல்ல இன்னொரு விஷயம் சார், திராவிட கட்சிகளை தாண்டி மக்கள் வந்து ஒரு கட்சியை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தா நிச்சயமா பாஜகவை தேர்ந்தெடுப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல சார்? ஏன்னா மோடி அவர்கள் இப்ப வருவதன் மூலமா எந்த ஒரு எதிர்ப்புமே ஆஹ் வருவது கிடையாது. இதற்கு முன்னாடி இருந்த எதிர்ப்பெல்லாம் இப்பெல்லாம் ஒரு எதிர்ப்புமே ஒரு ஆஹ் இல்ல. அதனால மக்கள் வந்து மோடி அவர்களை ஏத்துக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்குல்ல. திராவிட கட்சிகளுக்கு மாற்றா பாஜகவை நம்ம தேர்ந்தெடுக்கலாமா?
திராவிட கட்சிகளை மாற்றா எதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தேசிய கட்சி தேர்ந்தெடுக்கணும்? திராவிட கட்சியில் என்ன செய்யல?
இல்ல, மாத்தி மாத்தி வந்து திமுக அதிமுக இந்த கட்சி தான் வந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது மக்களுக்கே ஒரு மனநிலை இருக்கும். புதுசா ஒரு கட்சி வந்தா நம்ம உங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறதான். தேமுதிக அப்படிதான் எல்லாமே வந்து இப்ப திமுக அதிமுக எதிர்த்து ஒரு கட் ஆரம்பிக்கப்பட்ட கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் அதுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. தேமுதிக இருக்கட்டும், இல்ல கமலஹாசன் அவர்களுக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி மதிமுகவா இருக்கட்டும், ஒவ்வொரு கட்சியுமே மக்கள் வந்து ஸ்டார்டிங்ல அதை வந்து ஏத்துக்கிட்டாங்க. பின்னாடி அது வந்து சரிவு வந்து கட்சியால ஆனாலும் கூட மக்கள் வந்து இனிமேல் பாஜகவை ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அது ஒருபோதும் நடக்காது. நீங்க நீங்க சொன்னீங்க இல்லையா, தேமுதிகவை ஏத்துக்கிட்டு பத்து பர்சன்ட் ஓட்டு போட வச்சாங்க, ஒரு மாற்றா எதிர்பார்த்தாங்க.
ம். ஓட்டு போட்டாங்க. ம்.
சீமான் அவர்களை கூட இன்னைக்கு தொடர்ந்து பத்து வருஷமா வந்து மாற்றா ஏற்ப ஏற்படுத்திருக்காங்க.
ஆ, ஆமா. ம்.
இது எல்லாமே மாநில கட்சிகள் தான்.
ம்.
காங்கிரஸே அவங்க பெருசா நம்ம தமிழ்நாட்டை ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்களே. காங்கிரஸ் ஏன்னா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ம். ம்.
பல பல மாநிலங்கள்ல ஆண்ட கட்சி, பல நாடுகள் பல வருஷங்கள் மாநிலத்துல மத்தியில ஆண்ட கட்சி.
ம். இன்னைக்கு தமிழகத்துல பாஜக ஒரு பேசுபொருளா இருக்குது அப்படிங்கும்போது காங்கிரஸ் அந்த அளவுக்கு பேசுபொருளா இல்லையே.
இல்ல இல்ல ஆளும் கட்சியா இருக்கிறப்ப எந்த கட்சியா இருந்தாலும் பேசும் பொருளா தான் இருக்கும்.
ம். ம்.
ஆளும் கட்சியாக இருக்கிற போது ஒட்டுமொத்த மீடியாவும் இருப்பாங்க, அமைச்சர்கள் இருப்பாங்க.
ம்.
அப்படிங்கும் போது இப்ப உதாரணத்துக்கு எடுத்துங்க, மேல வந்து மத்தியில வந்து பாஜக ஆட்சி மாறிடுச்சு.
ம்.
ஒரு பாஜக முக்கிய தலைவர் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பிரஸ் மீட் அட்டன் பண்றாரு, இல்ல ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாருன்னா அது செய்தி இங்க வரும், ஒரு பெட்டி செய்தியாக தான் வரும்.
ம். ம்.
இதே ஒரு அமைச்சராக வந்து இங்க கலந்துக்கிறப்ப என்னன்னா செய்தி வந்து தலைப்பு செய்தியா வரும்.
ம். ம். இன்னொரு விஷயம் சார், ஆளுங்கட்சியா இருக்கும்போது பேசு பொருளா இருக்கும் அப்படிங்கிறத விட திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே கடுமையா எதிர்த்தாங்க. அவங்கதான் வந்து ஆளுங்கட்சியை விட பயங்கரமா பேசப்பட்டாங்க. ஒவ்வொரு விஷயங்களும் கடுமையா எதிர்த்ததன் மூலமா மட்டும்தான் அவங்க இன்னைக்கு வந்து ஆட்சியில இருக்காங்க. அப்போ காங்கிரஸ் ஏன் அதை செய்யல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்ல, காங்கிரஸ் செய்யல, தவறிடுச்சுன்னு தான் சொல்றேன் நான்.
ம்.
காங்கிரஸ் ஒரு சரியான எதிர்கட்சியாக செயல்படல.
ம்.
காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் தான் அந்த காரணம்.
ம்.
அதை பிஜேபி சரியா பயன்படுத்தி இருக்கு.
ம்.
ஓப்பனா சொல்லணும்னா எதிர்த்து ஒரு அதை தான், அதனாலதான் அந்த இடத்தை வந்து ஆம் ஆத்மி கையில் எடுத்துச்சு.
ம். ம்.
தேசிய அளவில் வந்து ஆம் ஆத்மி கையில் எடுத்ததுனால தான் அது மூணு மாநிலத்தில் இன்னைக்கு ஒரு வலுவாக இருக்குது, ரெண்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்குது. இப்போ எதிர்கட்சியாக காங்கிரஸ் செய்ய வேண்டிய வேலையை அரவிந்த் கெஜ்ரிவால் செஞ்சதுனால தான் பஞ்சாப்ல அவரால் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது. ஒரு டெல்லியில உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி ஒரு மாநில கட்சியாக இருந்தது, இன்னும் அப்புறம் ஒரு விரிவடைஞ்சு இன்னைக்கு வந்து அடுத்த மாநிலத்தில் ஆட்சியில் பிடிக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா, அப்போ எதிர்கட்சியா காங்கிரஸ் அந்த அஞ்சு ஆண்டு காலத்துல வீரியமா செயல்படலை. அங்க ஒன்றும் இங்க ஒன்றுமா இருந்தா கூட வீரியமா செயல்படல. அதை வந்து கெஜ்ரிவால் செஞ்சார். செஞ்சதுனாலதான் அப்புறம் உள்ள இருக்கிறாரு. அது வேற விஷயம். அதனால காங்கிரஸ் கொஞ்சம் தவறிடுச்சுன்னு தான் சொல்லணும். காங்கிரஸ் கொஞ்சம் தவறிடுச்சு. இந்த பத்து வருடத்துல ஒரு பெரிய பாடம் கத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு பாரம்பரியமான கட்சி. இந்த பத்து வருஷத்துல ஒரு பெரிய பாடம் கத்துக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா வரக்கூட வரக்கூடிய காலங்கள்ல அதை சரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்தது காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து நீட் ஒழிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீட்டை ஆரம்பிச்சதே காங்கிரஸ் தாங்கும் போது அவங்களே இதே வாக்குறுதி கொடுக்கும் போது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இது தவறான ஒரு கருத்து தொடர்ந்து பதிவு பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதாவது நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ், நீட்டை கொண்டு வந்தது, நீட்டை காங்கிரஸ் கொண்டு வந்தது அமுல்படுத்தல. பட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த நியூட் கியூட் இந்த மாதிரியான நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லாம் வந்து நீங்க மாநில அரசுகள் முடிவு பண்ணிக்கலாம், அந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. இப்போ நீங்க மா தமிழ்நாடு அரசு நம்ம நியூட் தே நீட்டு தேவைன்னா நம்ம நடத்திக்கலாம், இல்லையா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வச்சு நம்ம அங்கே ஸ்டூடெண்ட்டை அட்மிஷன் போட்டுக்கலாம். இதுதான் கொண்டு வந்த டெஸ்ட்.
ஓகே.
ஆனா அதற்கு பிறகு தி பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பிரச்சனை, இந்தியா முழுக்க ஒரே டெஸ்ட் அப்படின்ட்டாங்க. இப்ப நீட் நீட் வந்து காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறப்ப ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்தந்த மாநிலத்திற்கு ஆப்ஷனல் தான் இருந்துச்சு. இப்போ கம்பல்சரி ஆயிடுச்சு. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. காங்கிரஸ் கட்சி வந்து அதை கொண்டு வரதுக்கு ப்ரொபோசல் வச்சிருந்தாங்க, இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணல. அதுக்கு முன்னாடி ஆட்சி போயிருச்சு. கலைஞர் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அதாவது எப்படின்னா, மாநில அரசுகள் வேணும்னு நடத்திக்கலாம், இல்லாட்டி மாநில அரசினுடைய எலிஜிபிள் டெஸ்ட்ல நீங்க அட்மிஷன் போட்டுக்கலாங்கிற ஒரு ஆப்ஷனை வச்சுக்கிட்டு அதுக்கு திமுக அரசு அப்ப கலைஞர் ஏத்துக்கிட்டார். அந்த ப்ரொபோசல் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி ஆட்சி கலைஞர்ச்சு. அதுக்கு பிறகு திமுக பிஜேபி வந்த பிறகு அந்த சில மாற்றங்களை கொண்டு வந்து முழுவதுமா கம்பல்சரி ஆக்கிட்டாங்க. இது ரெண்டு தான் வித்தியாசம். இப்போ வந்து மாநில அரசுகள் தொடர்ந்து பாதிக்கப்படுது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடையாது, மகாராஷ்டிரா நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நிறைய குழந்தைகள் இறந்திருக்காங்க. பல மாநிலங்கள்ல எதிர்ப்புகள் இருக்கு, கேரளாவிலையும் அங்கங்க எதிர்ப்பு எதிர்ப்புகள் இருக்கு. இப்போ அதை கொண்டு வர்றாங்க. அது நீ நீட்டை ரத்துன்னு சொல்ல, ஒரு ஆப்ஷனல் இதுல கொண்டு வர்றாங்க. மாநில அரசுகள் தேவைப்பட்டால் நீங்க நீட் அட்டன் பண்ணலாம், இல்லையா மாநில அரசே ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் நடத்தி நீங்க அட்மிஷன் போட்டுக்கலாம், அதை கொண்டு வருவோங்கிறது தான் தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்காங்க. இது இது மாநில அரசுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ இப்போ நீங்க எல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒற்றை தலைமையின் கீழ் போயிட்டு இருக்கப்ப அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய வேலையை காங்கிரஸ் இந்த தேர்தல் அறிக்கையில செஞ்சிருக்கு அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கு. மாநில அரசுக்கு தனியா தனி உரிமை, அதாவது டாக்ஸ்ல பிப்டி பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி மாநில அரசுகளை ஊக்குவிக்கிறதுக்காக வேலைகளை செய்யறாங்க.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு,
சாதி வாரி கணக்கு இருந்து எல்ஜிபிடி குக்கு வந்து ஆத்தரைஸ் கொடுக்குறாங்க. நிறைய விஷயங்கள் பண்றாங்க. பெண்களுக்கு மெட்டர்னிட்டி லீவு, அதே மாதிரி மகாலட்சுமி ஸ்கீம்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்க போறாங்க. ஏழரை லட்ச ரூபா வரைக்கும்
அந்த வருடத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ஏழை பெண்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது சாத்தியம் தானே சார்? ஏன்னா ஏற்கனவே பாஜகவும் இதே மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க, ஒருத்தவங்க அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போகும், பத்து லட்சம் போகும் அப்படிங்கறதெல்லாம். சோ இந்த மாதிரி ஒரு லட்சம் போகும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்பலாம் சார்? அதை
கண்டிப்பா செய்ய முடியும், சாத்தியம் தான். நூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்காங்கன்னா நூத்தி முப்பது கோடிக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க மாட்டாங்க. அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அதிகபட்சம்னா ஒரு முப்பது கோடி மக்கள் வச்சுங்க, ஒரு நாற்பது கோடி மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய ரேஷன் கார்டை வாங்கி, ஆதார் கார்டை வாங்கி, அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை செக் பண்ணி உண்மையிலேயே அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு அதை சில வெரிஃபைலாம் பண்ணிட்டு அந்த தாசில்தார் வந்து மற்ற ஆட்கள்லாம் வச்சு அவங்களுடைய ஒரிஜினல் தன்மையை தீர்மானிச்சு அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்க போறாங்க. இது சாத்தியம் தானே அவங்களுக்கு? நூத்தி முப்பது கோடிக்கு பேர் அஞ்சு லட்ச ரூபா ஒரே நாள் அக்கௌண்ட்ல போடலையே, அந்த மாதிரி கணக்கு கிடையாது. அது உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு சாத்தியமான விஷயம் தான், அது செய்ய செய்ய முடியும். ஒரு லட்ச ரூபானா நீங்க ஒரு நூறு கோடி பேருக்கு எவ்வளவு இருக்கும்? நூறு கோடி பேருக்கு கொடுத்தாலே போதுமே. வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய நூறு கோடி மக்களுக்கு ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஒரு இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா எட்டு எட்டு கோடி பேர் இருக்காங்க. எட்டு கோடி பேருக்கு கொடுக்க முடியாது. எட்டு எட்டு கோடி பேர் வாங்குற நிலைமையிலும் கிடையாது. அதுல வாங்கக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சம் பேர் நாற்பது லட்சம் பேர் தான் வாங்கக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் ஒரு லட்சம் ரூபா கொடுக்கறதுல பெரிய விஷயம் இல்லை, கொடுக்கவும் முடியும், சாத்தியம் தான் அது.
ஓகே. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொன்னாங்க, திராவிட கட்சிகளால எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. சோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாக்குறது? காமெடியா தான் பார்க்கணும். திராவிட கட்சிகளின் முதுகில் சவாரி செஞ்சுதான் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த ஒரு முப்பது வருஷமா ஆட்சி பண்ணிட்டு திமுக அதிமுக மாத்தி மாத்தி. இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூட அதிமுக போட்டது தான் அது. அதிமுக போட்ட ராஜ்யசபா எம்பி தான். இது அதிமுகவோட கூட்டணி வச்சதுல ஒரு ராஜ்யசபா சீட் எங்களுக்கு தரணும்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில். அதுக்கு பிறகு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அவர் அதிமுகனுடைய ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறார். இப்ப இப்படி தொடர்ந்து அதிமுக திமுக கூட மாத்தி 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 கூட்டணி வச்சுட்டு திருப்பி வந்து வந்து இப்ப திராவிட கட்சியில குறை சொல்றது வந்து எந்த விதத்துல நான் தெரியல. அவங்க சரி அப்படின்னா தனியா நீங்க வந்து நிக்கலாம், ஒரே நாள் ஒரே கையெழுத்து, மாற்றம் முன்னேற்றம், நாங்க ஆட்சியை கொண்டு வர போறோம்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு ஒரு கேம்பெயின் எடுத்தாங்க. அது ஏன் அவங்களுக்கு கை கொடுக்கல? இப்ப திருப்பி நீங்க போய் இன்னொரு கட்சியை, இது மாநில கட்சியை விட்டு தேசிய கட்சியோட நீங்க அண்டிங்ல தானே இருக்கீங்க, கூட்டணியில தானே இருக்கிறீங்க. அப்படிங்கும் போது இது வந்து அரசியலுக்காக இந்த தே இந்த தேர்தலுக்காக சொல்றாங்க. நாளைக்கே வந்து பிஜேபி இருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா வச்சுங்களேன், திருப்பி அதிமுக கூட கூட்டணி நிற்பாங்க. ஏ இந்த தேர்தலே அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருந்துச்சு. அப்ப தேசிய மாநில கட்சியா தெரியலையா, திராவிட கட்சியா தெரியலையா? சி வி சண்முகம் வந்து போய் வீட்டுல பார்த்துட்டு வந்தாரு, பேசிட்டு வந்தாரு. அதுக்கு பிறகு தொடர்ந்து அதிமுக பிஜேபியுடைய பாமகவுடைய பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு. அதற்கு பிறகு ஏதோ டீலிங் அவங்களுக்குள்ள செட் ஆகலைன்ற பிறகு தான் அவர் பிஜேபிக்கு போனாங்க. அப்போ ஒருவேளை நீங்க அப்படியே பிஜேபி இல்லாம அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தாருன்னா பிஜேபி திட்டிருப்பாங்க. பிஜேபி மேல கடுமையா கடந்த ஒரு ஒரு வருடத்துக்கு மேல பாமக தொடர்ந்து குற்றச்சாட்டு தான் வந்துச்சு. தமிழை இது பண்றாங்க, மொழியை இந்தி மொழியை திரிக்கிறாங்கன்னு நிறைய விஷயங்கள் திமுகவினுடைய கோரிக்கையெல்லாம் அவங்களும் சேர்ந்து தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கூட்டணி வச்ச பிறகு வேற வழி இல்லை, சொல்றதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்லையா? அதுக்காக மா தேசிய கட்சி மாநில கட்சிகளை இது பண்ணிட்டு இருக்காங்க. இது அரசியலுக்காக பண்றாங்க, வேற என்ன பண்ண முடியும்?
அதே மாதிரி திமுக இந்த முறை வந்து நாற்பதுக்கு நாற்பதுங்கிற இலக்கை நோக்கி தான் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மீது கடந்த ஒரு வருடமாவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் எல்லாமே இருந்துட்டு தான் இருந்தது. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு இந்த தேர்தலில் திமுகவுக்கு கை கொடுக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, கூட்டணி கட்சிகளுடைய இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சிம்பிளா சொல்லணும்னா கூட்டணி கட்சிகளுடைய பலம், கூட்டணி கட்சிகளுடைய ஓட் பேங்க், இது கான்சிடரா வந்து இந்த பட்டம் திமுக கூட்டணிக்கு விழுகும். ஒரு
திமுக கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு
ஸ்ட்ராங்கா ஒரு ஓட் பேங்க் உள்ள கட்சிகளுடைய கூட்டணி இருக்கு. விடுதலை சிறுத்தைகள்லாம் தமிழ்நாட்டுல நீங்க ஒரு பெரிய அளவுல ஸ்ட்ராங்கா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கம்யூ காங்கிரஸ் கட்சிகளுக்கு வலுவா ஓரளவுக்கு இருக்கு. கம்யூனிஸ்டுகள், மனிதநேய மக்கள் கட்சி, அந்த மாதிரியான கட்சி, சின்ன சின்ன கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்தந்த கட்சிகளுக்கு உண்டான ஓட் பேங்க் இருக்கு இல்லையா, அது அப்படியே இந்த கூட்டணியில வரும், கான்சிடரா வரும். நீங்க திமுக ஆட்சி மேல எந்த அரசாங்கமுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா பண்ணவே முடியாது. அது மூணு வருஷம் உங்க ஆட்சி, மூணு வருஷம் தான் ஆச்சு. தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த ஓரளவுக்கு ஒரு பிப்டி பர்சன்டான வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றிருக்காங்க. இந்த பெண்களுக்கு இலவச பேருந்து,
அதான் அந்த தேர்தல் பிரச்சாரமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இலவச பெண்களுக்கான பேருந்தா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த ஆயிரம் ரூபாய், இதை தவிர்த்து பிரச்சாரத்துல திமுகவுக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையா சார்? ஏன்னா இது கான்சர்ட்டா ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும்தான் வந்து எப்போதுமே வந்து திமுக வந்து சொல்லிட்டே இருக்காங்க. அதுதான் உங்களுடைய சாதனையாவுமே பாக்குறாங்க. இதை தவிர்த்து திமுகவுக்கு என்ன இருக்கு சொல்றதுக்கு?
மாநில அரசுகளுடைய உரிமை மீட்க பல வழக்குகள் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல திமுக அரசாங்கம் போட்டிருக்கு. பல வழக்குகள். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, மாநில அரசு மத்திய அரசை மீறி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஒரு ஸ்கீம் செஞ்சிட முடியாது. ஃபண்டும் நமக்கு வர்றதில்லை. ஆளுநர் ஒரு பக்கம் கட்ட முட்டுக்கட்டை போடுறாரு, எந்த விதமான ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தாலும். ஜங்கிள் ரம்மி வந்து நம்ம ரம்மி ஸ்கீமை கொண்டு வந்து தடை பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்கத்திலேயே கூட கொண்டு வந்தது கூட அவர் கையெழுத்து போடல. அதுக்கு பிறகு கோர்ட் வரைக்கும் போனாங்க. இந்த ஏழு பேர் விடுதலை கூட உச்சநீதிமன்றத்துக்கு கூட ஒவ்வொரு விஷயத்திற்கும் தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் முட்டுக்கட்டையாக தான் இருக்கு. அதை எதிர்த்து எதிர்த்து கோர்ட்டுக்கு போய் தான் ஒரு சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இவர்கள் தேர்தல் அறிக்கையில முக்கியமாக கொடுத்த பல விஷயங்களை இன்னைக்கு நிறைவேற்றிட்டு இருக்காங்க. குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி அவங்க திருப்பி திருப்பி அதை சொல்றாங்க அப்படின்னா கூட செய்திருக்காங்க, சொல்றாங்க. ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை போடுறாங்கன்னா ஆயிரம் ரூபாய் போடுறாங்க, இலவச பஸ் பாஸ் கொடுத்துருக்காங்க. கல்லூரியில் படிக்கக்கூடிய அரசுக்கு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய், வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய விஷயம். பொருளாதார ரீதியாக யாரும் கல்வியை வந்து டிராப் அவுட் பண்ணிடக்கூடாது, அந்த மாணவர்களை உருவாக்கணுங்கிறது ஒரு விஷயம். ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு பையன் படிச்சு வந்துட்டான்னா அந்த குடும்பத்தை அவன் பார்த்துக்கணும், அடுத்தவங்க வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தமிழ்நாட்டில் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. பல மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு. வழக்குகள் போட்டிருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மத்திய அரசு கொண்டு வந்திருக்க பல திட்டங்களை தொடர்ந்து எதிர்த்து போராடுறதுலேயே பாதி நாள் போயிருக்கு.
நம்ம மத்திய அரசு கொண்டு வரது எல்லாமே மாநில அரசினுடைய உரிமையில பறிக்கக்கூடிய திட்டமாக தான் இருக்கு. இதை எதிர்த்து போராடக்கூடிய வேலைகள், இதை எதிர்த்து கேஸ் போடக்கூடிய வேலைகள், ஆர்ப்பாட்டம் இதுலேயே போயிருது. அதுவும் இல்லாமல் திமுக அரசாங்கம் தேர்தல் அறிக்கைக்கூடிய தேர்தல் அறிக்கையில சொன்ன விஷயங்களை ஒவ்வொன்றா நிறைவேற்றிட்டு இருக்காங்க.
திமுகவுக்கு எதிர்கட்சிகள் பெருசா பலமா இல்லாததுனாலதான் இந்த முறை அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கூடும், மற்றபடி அவங்களுக்கான ஒரு செல்வாக்கெல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் இருக்கு. சோ அதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
இல்ல, கருத்து செல்வாக்கெல்லாம் குறையலாம் இல்லை. திமுக வந்து
ம். மக்களுக்கு ஏதோ ஒரு சில அதிருப்திகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கு.
அதிருப்தி
ஒருவேளை எதிர்க்கிற அளவுக்கு அதிமுக இன்னும் இன்னும் கொஞ்சம் பலமா இருந்ததுன்னா மக்கள் வந்து அதிமுக தான் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதிருப்தினா நீங்க எதை சொல்வீங்க, எந்த விஷயத்தை சொல்வீங்க?
இல்ல ஊழலா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் கடந்த ஒரு வருடமாவே நீங்க பாத்திருப்பீங்கல்ல சார்?
ஊழல்ங்கிறது ஊழல்ங்கிறது அகில இந்திய அளவில் இன்னைக்கு வந்து அது வந்து அது வந்து ஒரு எழுதப்படாத ஒரு விதியா இருக்கு.
ம். ம்.
நீங்க எந்த அலுவலகத்துக்கு போனாலும் எதுவும் அரசு மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் அண்டர் the table கொடுக்காம இன்னைக்கு எந்த வேலையும் செய்ய முடியாதுங்கிறது கிட்டத்தட்ட நாற்பது முப்பது வருஷமா தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் தான் நடந்துட்டு இருக்கு. அது மக்களுக்கு வந்து அது பழகி போன ஒரு விஷயமா இருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரி பண்ண முடியும்.
ம்ஹும்.
அதை சரி பண்றதா இருந்தால் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய இதுவே மாற்ற வேண்டியது இருக்கு. அது நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
மீதி பெருசா வந்து மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள், மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இங்கே என்ன நடந்திருக்கு இந்த இந்த மூணு வருஷத்துல அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
இப்போ எல்லாரும் காலையில எழுந்துச்சு வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், மிச்சம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், எல்லாம் எல்லாம் போயிட்டு இருக்கோம் லைஃப்ல.
ம்.
இந்த அடிப்படையான வாழ்க்கை, அடிப்படை வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்த்தா எதுவும் இல்லை.
ம். ம். ம்.
அரசாங்கத்தினுடைய ஸ்கீம் அப்படின்னு பார்த்தா நம்ம மிடில் கிளாஸாக இருக்கக்கூடிய, அப்பர் கிளாஸாக இருக்கக்கூடியவங்களுக்கு அரசாங்கத்தினுடைய ஸ்கீம் எதுவும் பெருசாக தேவை இருக்காது.
ம்.
அப்போ கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், வறுமை நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் அரசாங்கத்தினுடைய அந்த ஸ்கீம் தேவைப்படும். அந்த ஸ்கீம் சரியா போய் சேர்ந்திருக்கு. நீங்க குறைன்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன, ஒரு விஷயத்தை சொல்லுங்க குறைன்னு.
ம்.
மாநில இந்த மாநில அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு, என்ன செய்யுது?
இல்ல குற்றச்சாட்டுகள் கடந்த ஒரு வருடமாவே இருக்கிற வேங்கை வயல் விஷயம் விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த வெள்ள பாதிப்புக்கு சரியான ஒரு முன்னெடுப்புகள் பண்ணாததா இருக்கட்டும், ஜாஃபர் சாதிக்கோட விஷயமா இருக்கட்டும், திமுகவுக்கு இது ஒரு பெரிய அவப்பேர் தானே சார்.
இல்ல குற்றச்சாட்டுகள் நிறைய சொல்றாங்க.
கடந்த ஒரு வருடமா, அதான் ஒண்ணு ரெண்டு குற்றச்சாட்டுகள் விமர்சனங்கள் அப்படின்னா பரவாயில்ல, கடந்த ஒரு வருடமாவே இந்த மாதிரி ஏதாவது திமுக மீது வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து வந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதெல்லாமே ஒரு அதிருப்தி இருந்தாலும் மக்களுக்கு சூஸ் பண்ண வேற எதுவுமே இல்ல அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டும் தான் திமுக சூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல சார்?
இல்ல, இந்த முறை நடக்கிறது வந்து ஒரு மாநில அரசுக்கான தேர்தல் கிடையாது. நீங்க சொல்றீங்க இத்தனை குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்து குற்றச்சாட்டு
ம். ம். இதனால உங்களுக்கு வாக்கு இதற்கு முன்னாடி நிறைய ஓட்டு வித்தியாசத்துல அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. சோ இப்போ வந்து அந்த அந்த வித்தியாசங்கள் கம்மியாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. சோ அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் மேபி பாஜகவுக்கும் போகும், எல்லாமே நிறைய இடத்துல ஸ்பிளிட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. சோ உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, இதை பொறுத்த வரைக்கும் இப்ப நடக்கக்கூடியது ஒரு இந்தியாவை அடுத்து யார் ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு தேர்தல்.
ம். ம். ம்.
இவ பாஜக எவ்வளவு அசுர பலத்தில் இருக்கு, ஒரு ஒற்றை தலைமையை நோக்கி அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாநில அரசுகள் இருக்காது, மாநில கட்சிகள் இருக்காது, பன்முகத்தன்மை இருக்காது, செக்குலரிசம் இருக்காது, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் இருக்காது.
ம். ம். ம்.
இப்போ டோட்டலாக எல்லாத்தையும் அவங்க மாத்திடுவாங்கிற ஒரு பயம் எல்லா மாநில கட்சிகளுக்கும் இருக்கு.
ம்.
அதனால தான் என்ன பண்றாங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் பாஜக காங்கிரஸ் ஆம் ஆத்மி நேர் எதிர் முகாமில் அரசியல் பண்ணவங்க கூட இன்னைக்கு ஒன்றிணைந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா நாட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒற்றை குரலோட.
ம்.
அது தமிழ்நாட்டு மக்களுக்கு கண்டிப்பா தெரியும். நீங்க சொல்ற இந்த குற்றச்சாட்டுகள்லாம் ஒரு மூணு குற்றச்சாட்டு சொல்றீங்க.
ம். ம்.
வேங்கை வயல் பிரச்சனை வந்து இப்போ வழக்கு நடந்துட்டு இருக்கு, தொடர்ந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு, அதுல கொஞ்சம் சுணக்கம் இருக்குங்கிறது நம்ம ஏற்கனவே நானே சொல்லியிருக்கேன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஜாபர் சாதிக்குங்கிறது, ஜாபர் சாதிக்கு பிடிப்பட்டது வந்து டெல்லியில டெல்லியில ஒரு ஒரு இல்லீகலாக ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, பிடிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ அதுக்கும் மாநில அரசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஆனா அவர் சம்மந்தப்படுத்தி பேசுறாங்க, எதிர்கட்சியில் அப்படித்தான் பேசுவாங்க.
ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
மற்ற குற்றச்சாட்டு, இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொன்னீங்க? அதுல மழை வெள்ளத்தில் பாதிப்பு, மழை வெள்ளி மழை வெள்ள பாதிப்புல ஒரு மாநில அரசு என்னென்ன செய்ய முடியுமோ, சென்னையில மழை வெள்ளம் வர்றப்ப கொஞ்சம் அவங்களுடைய பணிகள் சுணக்கமா இருந்துச்சு.
ஆ, மழை வெள்ளத்துக்கு. ம். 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 ம்.
அதற்கு எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. அந்த திமுக அரசாங்கமே அதில் கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துச்சுங்கிறது தான் உண்மை.
ம். ம்.
ஆனா அதே நேரத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில் இருந்தப்ப அவங்களுடைய பணிகள் எப்படி இருந்துச்சு, அதை வெள்ளம் நிவாரணம் என்ன எந்த மாதிரி எவ்வளவு ஃபாஸ்ட்டாக கொடுத்து முடிச்சாங்கிறதெல்லாம் பார்த்தோம்.
ம். ம்.
அதாவது ஒரு அரசாங்கத்துல வந்து சில குறை நிறைகள் இருக்கும்.
ம்.
சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு நான் இந்த மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்தமாக பாதிக்கக்கூடிய விஷயங்கள் பெருசான ஒரு குற்றச்சாட்டுகள் இங்கே இந்த இப்போ இப்போ வரைக்கும் இல்லை.
ம்.
ஒரு பெரிய அதிருப்தி இல்லை.
ம்ஹ்ம்.
அதாவது சில குறைகள் இருக்க ஒழிய பெரிய அதிருப்தியோ கோபமோ இல்லை.
ஓகே. ம்.
நீங்க சொல்ற அதிருப்தி கோபம்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட முழுவதுமா பார்த்துட்டு தான் அதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
ம்.
இப்போ நடக்கிறது வந்து என்னன்னா, மாநிலத்தில் மத்தியில் யார் வர வரணும், யார் வரக்கூடாது, இந்த ஒரு தேர்தல்.
ஓகே. ம். ம். ம்.
இந்த தேர்தலை தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்காங்க.
ம்.
தமிழ் மொழியை காக்கணும், தமிழ்நாட்டை காக்கணும், தமிழுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை பார்க்கணும், பாதுகாக்கணும்னா மத்தியில் யார் வரணும் யார் வரக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த அந்த இப்போ அந்த கண்ணோட்டத்தில் தான் இந்த ஓட்டு போட போறாங்க.
ம்ஹ்ம்.
அப்படிங்கும் போது இந்த ஒட்டுமொத்த அணி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு ஆறு ஏழு கட்சிகள் பெரிய கட்சிகள் வந்து கூட்டணியில் இருக்கும்போது சாலிடாக அந்த ஓட்டு பேங்க் ஓட் பேங்க் வந்து அப்படியே இங்கே வந்து திமுக கூட்டணி கன்சிடர் ஆகும்.
ம்.
நீங்கள் சொல்ற மாதிரி வாக்கு சதவீதம்லாம் குறையாது. நீங்கள் எதிர்கட்சிகள் பிரிஞ்சு நிற்கிறது, செதறி நிற்கிறதும் அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான்.
ம். ஓகே. அதே மாதிரி தமிழகம் தமிழகம் பார்க்கும்போது பாஜக எந்த அளவுக்கு சீட் வாங்கும்னு நினைக்கிறீங்க சார்?
தமிழ்நாட்டிலையா?
ம்.
தமிழ்நாட்டில் ஒரு சீட் கூட பாஜக வாங்காது. அது அதிர்ச்சிகரமாக நம்ம சொன்னாலும் கூட சிலர் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தெரியும்.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா வந்து கூட்டணி ஸ்ட்ராங் இல்லை.
ம்.
இப்போ அதிமுக, பாஜக, பாமக அந்த மாதிரியான ஒரு கூட்டணியோடு அவங்க நின்றுருந்தாங்கன்னா ஒரு நாலஞ்சு தொகுதிகள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
இப்போ பாமக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. பாமக கூட்டணிக்கு பாமகவுக்கு வந்து திண்டுக்கல், அதாவது அதான் சொல்ல வரேன், திண்டுக்கல் தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க.
பாமகவுக்கு ஓரளவுக்கு வாக்கு ம். ம்.
திண்டுக்கல்ல பாமக எங்க இருக்கு? போன வாரம் திண்டுக்கல் நம்ம நம்ம கள ஆய்வு எடுக்கிறதுக்காக போயிட்டு இருந்தோம்.
ம். ம்.
பார்க்குறப்ப அவங்க வந்து அதிமுக கம்யூனிஸ்ட் ரெண்டு தான் அங்கே களத்தில் இருக்கு.
ஓகே.
பாமக அங்கே ஒரு களமே களத்துல இல்லை, பெருசாக வந்து ஒரு பிரச்சாரத்துக்கும் அவங்க வரல.
ம்.
அப்படிங்கும்போது திண்டுக்கல்ல பாமகவுடைய ஸ்ட்ரக்சரே இல்லை.
ம்.
இப்படி இப்போ அந்த நேரத்தில் அந்த ஏரியாக்களில் வந்து எப்படி உங்களுக்கு அந்த கூட்டணி கட்சி ஒரு கை கொடுக்கும்?
ம்.
அதனால இது பரவலாக இருக்கக்கூடிய அதிமுகவுடையோ பாமகவுடைய மற்ற எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா நீங்கள் சொல்ற இது இருக்கு.
ம்.
கூட்டணி பலம்ங்கிறது பிஜேபிக்கு பெருசா இல்லை. நீங்கள் அஞ்சு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஓட்டு இருந்ததுன்னா கூட இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி பத்து பர்சன்ட் வளர்ந்தா கூட அந்த பத்து பர்சன்ட் வச்சு எப்படி வெற்றி பெற முடியும்?
ஓகே. ம்.
அதனால வந்து பெருசாக வந்து இந்த முறை வெற்றி வாய்ப்பு இல்லை. வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கணுங்கிறது தான் அவங்களுக்கே நல்லா தெரியும், பிஜேபி சேர்ந்தவர்களுக்கே தெரியும்.
ம்.
இந்த முறை வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கணும், குறைஞ்சது ஒரு பத்து தொகுதிகளாவது இரண்டாம் இடத்துக்கு வரணும், நாங்கள் தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கோங்கிற ஒரு இதை காட்டணுங்கிறது தான் அவங்களுடைய தெரியும்.
ம்.
அவன் ஜெயிக்க முடியாதுங்கிறது அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கே தெரியும்.
ம்ஹும்.
இந்த வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காட்டணும், பல இடங்கள்ல நம்ம செகண்ட் பிளேஸ்க்கு வரணும் அப்படிங்கிற ஒரு இதை எடுத்து தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ஓகே சார், நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. உங்க நேரத்திற்கு நன்றி சார்.
நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.